Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் TDS Ravichandran அவர்கள். அவர்களை வரவேற்று நம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், அகில இந்திய பத்திரிகையாளர் கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்காங்க சார். அதுல எந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜி சொல்றாங்க?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரியான ஸ்டா ரிசல்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். ஒத்துக்கொள்ளணுங்கிற அவசியம் இல்லை. ஃபஸ்ட்டு ஏற்றுக்கொள்ளுங்கள். அவங்க கண்டிப்பாக ஒரு நூறு பேரையோ இரநூறு பேரையோ ஒரு லட்சம் பேரையோ நாற்பதாயிரம் பேரையோ இருபது கேள்வியோ முப்பது கேள்வியோ கேட்டு அவர்கள் சொன்ன பதிலை வைத்து இவங்க வந்து ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்கிறாங்க. அதில் வந்து நானூறு சீட்டு வரும்னு சொன்னாலும் ஏற்றுக்கோங்க, இல்லை தோற்று போயிடுவாங்கன்னு சொன்னாலும் நீங்கள் ஏற்றுக்கோங்க. ஆனால் எதை நீங்கள் முக்கியமாக பார்க்கணும்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சி ஓட்டர் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். அது கொஞ்சம் தொடர்ந்து தன்னுடைய செய்திகளை கரெக்டாக கொடுத்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி இந்தியா டுடே என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். அது கண்டிப்பாக ரொம்ப ஷார்ப்பாக தன்னுடைய இந்தியா டுடே இத்தனைக்கும் பிஜேபிக்கு எதிரான ஒரு சர்தேசாக இருக்கார். அவர் வந்து அவர் இருக்கிற இடத்துல பிஜேபி எதிர்ப்பு தானே இருக்கும், நடிப்பார், அருமையாக நடிப்பார். அந்த இந்தியா டுடே என்ன சொல்லுதுன்னு நீங்கள் பார்க்கணும். சட்டா பசார் என்ன சொல்லுதுன்னு நீங்கள் பார்க்கணும். இதெல்லாம் தான் நீங்கள் வந்து ஒரு கருத்து கணிப்புக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு பார்க்க வேண்டும். பட் ஆத்மார்த்தமாக நீங்கள் முதல்ல ஒன்று உணரணும். இவங்க சொல்கிறது கரெக்டுன்னு நீங்கள் எப்போ நினைப்பீங்க? உங்களுக்கு கரெக்டுன்னு தெரிஞ்சதை அவங்க சொன்னால் தான் நீங்கள் நினைப்பீங்க. இல்லைன்னா நினைப்பீங்களா? உங்களுக்கு கரெக்டுன்னு தெரியாத ஒரு விஷயத்தை அவங்க சொன்னாங்கன்னா நீங்கள் புறந்தள்ளிடுவீங்க. ஸோ நீங்கள் முதல்ல நினைக்கணும் இந்தியாவுக்கு யார் கரெக்டாக வரணும். அப்போ அந்த தகவல்கள்லாம் எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக பல்வேறியும்.
சார், அது மாதிரி இந்திய கூட்டணி வந்து மகளிருக்கு எதிரானதுன்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி அவர்கள் பேசியிருக்காரு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, நீங்கள் வரலாறு தெரியாமல் பேசுகிறாங்க. அதாவது இப்போ கொண்டு வந்துட்டாங்க, உமன்ஸ் ரிசர்வேஷன் கொண்டு வந்துட்டாங்க. அப்போ நாளைக்கே செயல்படுத்திடலாமாங்கிறாங்க. யோ, ஃபோட்டோ பார்த்துருக்கோம், கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், ஒரு பத்து மாதம் வெயிட் பண்ணுங்கள். இது நியாயமான ஒரு விஷயம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் உங்களுக்கு டீலிமிட்டேஷன் வெளில போகுது. இதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து சென்சஸ் எடுக்கணும். அதற்கு பிறகு தான் நீங்கள் மாற்றங்களை செய்யணும். ஆனால் இதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு பாருங்கள். ரெண்டாயிரத்தி பத்தில் டேபிளில் வைக்கிறாங்க congress கட்சி. அப்போ ஓபிசி கிடையாது, உமன் ரிசர்வேஷனில் ஓபிசிக்கென்று உள் ஒதுக்கீடு கிடையாது. ஆனால் இன்றைக்கி ஓபிசி ஓபிசின்னு பாவம் ராகுல் காந்தி ரொம்ப கஷ்டப்படுறாரு. அதை வைத்தாங்க. விடுக்கும்போது அங்கே ஒரு முகர்ஜி இருந்தாங்க. அவங்க தான் அதை வந்து அழகாக டிஃபைன் பண்ணி கொடுத்தாங்க. அவங்க சொன்னதில் ஓபிசி இருந்தது. ஆனால் ராகுல் காந்தி ஐயா, that is Sonia madam கொண்டு வந்த போது அது இல்லை. லோக்சபாவில் வைக்கல, ராஜ்யசபாவில் வச்சாங்க. அது கூட டேபிளில் வச்சாங்க. எழுபத் எழுபது ஆண்டு காலத்தில் நீங்கள் congress செய்தது உமன்ஸ் ரிசர்வேஷனை பொறுத்த வரைக்கும் டேபிளில் வைத்தது மட்டும்தான். எண்பத்தி மூணில் ராஜீவ்காந்தி ஐயா பிரதமர் ஆனதுக்கு அப்புறம் எண்பத்தி நாலு நானூறு சீட் அவர்கிட்ட இருந்தது. நினச்சிருந்தாருன்னா தட்டி தூக்கி இருக்கலாம். எத்தனை முடிவுகள் எடுக்கணுமோ அத்தனை முடிவுகளும் நல்ல முடிவுகள் எடுத்துக்கலாம். ராஜீவ்காந்தி நல்லவர், ஆனால் எடுக்கல. பஞ்சாயத்து மட்டும்தான் கொண்டு வந்தாங்க. ஸோ தொடர்ந்து உங்களிடம் வாய்ப்பு இருந்த போதே நீங்கள் செய்யலை. இங்கே வந்து கரெக்டாக அந்த வாய்ப்பு வரும்போது இவங்க செஞ்சுருக்காங்க. நம்பர் ஒன். இது வந்து கட்சி ரீதியாக நான் பேசுகிறது.
உங்களுடைய குடும்பத்திலேயே இந்திரா காந்தி அம்மா பிரதமரானதற்கு ஒரே காரணம் நேரு ஐயாவுக்கு இன்னொரு வாரிசு இல்லைங்கிறதுனால தான். நேரு ஐயாவுக்கு ஒரு மகன் வாரிசாக வந்திருந்தால் இந்திரா காந்தி வந்திருக்க மாட்டார். ஏன் அதை சொல்கிறேன்னா, சஞ்சய் காந்தி ஐயா இறந்த பிறகு மேனகா காந்திக்கு அங்கே எந்த ஒரு பவரும் கிடையாது. உங்கள் குடும்பத்திலே நீங்கள் அவங்கள மதிக்கல. சரி, மேனகா காந்தியாவது வெளியிலிருந்து வந்தவங்க, பிரியங்கா காந்தி உங்களுக்கு பிறந்தவங்க. பிரியங்கா காந்தி வெளியில் கல்யாணம் பண்ண உடனே வாத்ராக்கோ பிரியங்கா காந்திக்கோ சீட்டு கொடுக்கல. அதுக்கு ஏதோ கதை சொல்கிறாங்க. அது எல்லா இடத்துக்கும் போகணுங்க பிரியா காந்தி. ஏன் ராகுல் மட்டும் எல்லா இடத்துக்கும் போக வேண்டாமா? அப்போ அவருக்கு மட்டும் சீட்டு இவருக்கு இல்லை. ஏன்னா இவங்க வெளி குடும்பத்துக்கு போயிட்டாங்க. உங்கள் குடும்பத்திலேயே இந்திரா காந்தி அம்மாவுக்கு நடந்த அதிர்ஷ்டம் அதை அவங்க கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டது. மேனகா காந்தி ஐயா அம்மாவுக்கு கிடைச்ச துரதிர்ஷ்டம், பிரியங்கா காந்தி அவர்களுக்கு கிடைத்திருக்கிற அநியாயம், இது எல்லாமே சொல்லும் உங்களுக்கும் பெண் நலத்துக்கும் சம்பந்தமே இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்லும். ஆனால் இங்கே நாரி சக்திங்கிறது ஏன் எனக்கு தெரியும்னா, என் விஷ்ணுவை விட, என் பிரம்மனை விட, என்னுடைய சிவனை விட ஆதிபராசக்தி தான் எனக்கு முதல் கடவுள். அவங்க தான் எனக்கு கடவுள், அதுக்கப்புறம் தான் இவங்கெல்லாம் அப்படின்னு இந்த இந்த தர்மமே அப்படி தான் எடுத்து சொல்லுது. ஒரு பெண் எடுத்து கொடுத்தால்தான், நெருப்பை எடுத்து கொடுத்தால்தான் ஒரு யாகத்தையே தொடங்க முடியும் இந்து தர்மத்தில். அவங்க எடுத்து கொடுக்கலையா யாகமே நடத்த முடியாது. அப்படின்னா நீ வந்து ஒரு கணவனாக இருக்க வேண்டும், பெண்ணை மதிக்க வேண்டும், அப்போ தான் நீ வந்து அதை எடுத்து தர முடியும். இவ்வளவு விஷயம் இருக்கக்கூடிய இந்த இடத்தில் பெண்ணுக்கான உரிமை இல்லைன்னு அவங்க சொன்னாங்கன்னா அவங்கள பார்த்து சிரிக்கிறத தவிர எனக்கு வேறு எதுவும் தெரியல.
சார், அதே மாதிரி ஐந்தாம் கட்ட தேர்தலில் ராய்பரேலி அந்த கான்ஸ்டிடியூவன்சிலையும் தேர்தல் நடைபெற்றிருக்கு. ஸோ அங்கே வந்து ராகுல் காந்தி என்ன சொல்கிறார் அப்படின்னா, வயநாட்டில் வயநாட்டிலையும் நிற்கிறாரு, ராய்பரேலியும் நிற்கிறாரு. ஸோ இப்போ இந்த ரெண்டு இடத்துலையுமே வந்து அவர் வின் பண்ணிட்டாரு அப்படின்னா ஏதோ ஒரு தொகுதியை வந்து விட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும்ல சார். அப்போ அவர் எந்த மாதிரியான முடிவு எடுப்பாருன்னு நினைக்கிறீங்க?
வயநாட்டில் வெற்றி பெறணுமா?
ம் இல்லை சார், வயநாட்டிலையும் வெற்றி பெற்றுட்டு ராய்பரேலிலையும் வெற்றி பெற்றுட்டாரு.
இல்லை இல்லை நான் ஒவ்வொன்றா புரிஞ்சு, ஏன்னா டக்குன்னு ஏதோ ஒரு ஒரு கிலோ கல்லை தூக்கி தள்ள போட்ட மாதிரி.
ஆ
வயநாட்டில் வெற்றி பெறுவாரா?
நீங்கள் சொல்லுங்கள் சார்.
இல்லை, எனக்கு தெரில, நான் கேட்டுக்கிறேன். நீங்கள் சொல்கிறது வந்து நான் ஜீர்ணிச்சுக்கணும்ல, கோவம் இந்த டைம் பீஸில் மண்ணு கீழே விழும்ல, அந்த மாதிரி யோசிக்கிறேன்.
சப்போஸ் வெற்றி பெற்றுட்டாருன்னா
அடிக்கப்பட இல்லைங்க. வயநாட்டில் தேர்தல் நடக்கிற வரைக்கும் ராய்பரேலியை பற்றி congress பேசவே இல்லை. ஏன் பேசலை? நீங்கள் நிற்கணும்னு நினச்சிருந்தா ரெண்டு இடத்துக்கும் நீங்கள் சொல்லிட்டு நிற்க வேண்டியது தானே.
ம் எப்படியும் தோத்துருவோன்றதை ப்ரீ கால்குலேஷன் பண்ணிட்டு
நம்பர் ஒன், இங்கே தோக்க போகிறோம்னு தெளிவாக தெரிஞ்சிருச்சு. அவங்க என்ன நினச்சாங்கன்னா, எப்படியோ இந்தி கூட்டணி இருக்குது, நம்மளை தான் காப்பாற்றுவாங்க, ஏன்னா காலகாலமாக நாங்கள் தான் பிரதமராக இருந்திருக்கோம், நீங்கள் எல்லாம் பல்லக்கு தூக்கிகள் தான் அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு பாவம் பண்ணாங்க. ஆனால் இங்கே ராஜா மனைவி வந்து முடியாதுன்ட்டாங்க. நீ எதுக்கு இங்கே வர்ற, முன்ன அங்கே போய் தோக்க வேண்டியதானே, நாங்கள் தான் இங்கே ஜெயிக்க போகிறோம்ல, நீ எதுக்கு தேவையில்லாமல் இங்கே வர, இந்த அளவுக்கு சொக்காய் கடிச்சிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ யோசிச்சார், ரைட், பிரச்சனை வருது. இது ஒரு காரணம். ரெண்டாவது காரணம் என்னென்னா, வாத்ரா வந்து நான் அமைதியில் நிற்கிறேங்கிறார். அவர் உள்ளுக்குள்ளே ராய்பரேலியில் தான் நிற்கணுங்கிறது அவரோட எண்ணம். ஏன்னா ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சு கொண்டிருக்கின்ற ஒரே தொகுதி காங்கிரஸுக்கு ராய்பரேலி தான். சோனியா காந்தி அம்மா தான் ஜெயிச்சிட்டு இருக்காங்க எல்லா சூழ்நிலையிலும் தொண்ணூத்தொம்போதுலேருந்து. மற்ற இடத்துலலாம் அப்படி கிடையாது, வாக்கு வித்தியாசம் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ வாத்ரா நிற்கிறேன்னு உடனே அண்ணன் போகிறார், இல்லை இல்லை நோ நோ நோ, நீ தான் வெளியில் போன பொண்ணுடைய புருஷனாச்சே, நீ வெளில போ, நான் தான் நிற்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்துட்டு இவர் ரெண்டு இடத்துலையும் ஜெயிப்பார், அதில் ஏதோ ஒன்றுத்தில் நாளைக்கு புறந்தள்ளுவார் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. அப்போ கூட அவர் ராய்பரேலியில் நிற்கிறதுக்கு காரணம் ரெண்டு லட்சம் வாக்கு அங்கே இருக்குங்கிறதுனால வயநாட்டை தான் அவர் புறந்தள்ளுவார். ஏன்னா இங்கே கொஞ்சம் டவுட்டு.
ஆனா அவங்க நம்பி தானே சார் ஆதரவு அளிச்சிருக்காங்க.
அடுத்த முறை
அப்போ அவங்களுக்கு துரோகம் வயநாட்டுல சப்போஸ் ஜெயிச்சிட்டார் அப்படின்னா ராகுல் காந்தியை நம்பி தானே ஆதரவு அளிச்சிருப்பாங்க.
யார் ஆதரவு தெரிவிச்சாங்க? இங்கே பாருங்கள், வயநாட்டில் ரா ராகுல் காந்தி ஐயா ஜெயிக்கிறாருன்னு சொன்னால் அதற்கு காரணம் கம்யூனிஸ்டோ அல்லது அரசியல் களமோ அல்லது மக்களோ இல்லை. வயநாட்டில் இஸ்லா சகோதரர்களுடைய பாப்புலேஷன் அதிகம். இவர் தொடர்ந்து வந்து தன்னை இஸ்லா சகோதரர்களுடைய இதுவாக தான் பேசிக்கிட்டு இருக்கார். நாம் வந்து இந்தியனை இந்தியனாக பார்க்குறோம், யாராக இருந்தாலும் இந்தியனை இந்தியனாக பார்க்குறோம். அவர் அப்படி இல்லை, கொஞ்சம் அதிகமாக. ஏன்னா அங்கே வரலாற்றில் உங்களுக்கு தெரியும் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்திருக்கு. ஸோ இதையெல்லாம் வைத்துக்கொண்டு அவர் வயநாட்டில் வந்து ஒரு நம்பிக்கையோடு நிற்கிறார். ஏன்னா அங்கே பாப்புலேஷன் வந்து அவங்களுக்கு அதிகம் அப்படிங்கிற அடிப்படையில் நிற்கிறார். ஆனால் அந்த மாதிரி எல்லாம் ஓட்டு போடுறதுக்கு யாரும் இல்லை அப்படிங்கிறது என்னோட அபிப்பிராயம். ஸோ உங்களுடைய நம்பிக்கைக்கு காரணம் அங்கே வந்து இஸ்லாம் சகோதரர்கள் அதிகமாக இருக்காங்க, அதனால் நீங்கள் வெற்றி பெறுவீங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அப்படி நீங்கள் செஞ்சிருக்கவே கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தலைவன் என்ன பண்ணியிருக்கணும்னா, ஒன்றா நான் நிற்கலையா அப்படின்னு சொல்லியிருக்கணும், இல்லை நான் நிற்கிறேன் இந்த இடத்துல நிற்கிறேன் அப்படின்னு தெள்ள தெளிவாக சொல்லணும். எங்கே வேணாலும் நிற்கவை நான் நிற்கிறேன்னு சொல்லணும். நல்லா ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சுட்டு வர்ற ஒரு தொகுதியை தேர்ந்தெடுத்துட்டு உங்களை நீங்கள் வீரன்னு சொல்லிப்பீங்கன்னா சிரிக்கிறத தவிர எனக்கு வேறு வழி இல்லை.
அது சார் நீங்க சொன்ன மாதிரி ரேபரேலியில் அவர் நிக்கிறதுக்கு காரணம் வந்து பாஜக தரப்புல என்ன சொல்லப்படுது அப்படின்னா ஒரு பயம் தான் அவருக்கு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா உத்தரப்பிரதேஷ் மாதிரி பாஜகவுடைய கோட்டையில நான் வந்து நிக்கிறது வந்து என்னோட துணிச்சல் தான் காரணம் அப்படின்னு சொல்றாரு.
ஏ எங்கே துணிச்சல்? அதாவது ஏங்க, அதாவது இது வரைக்கும் எங்கள் குடும்பத்துலேருந்து யாரும் கிரிக்கெட் விளையாடினதில்லை, நான் விளையாடுறேன் அப்படின்னு சொன்னால் அதில் ஏதோ நியாயம் இருக்குது. அல்லது என்னுடைய குடும்பத்திலேருந்து யாரும் வெளிநாட்டுக்கே போனதில்லை, கடல் தாண்டி போனால் இறந்துருவோன்ற பயம், நான் போயிருக்கேன் அப்படின்னு சொன்னால் அதில் நியாயம் இருக்குது. என் குடும்பத்திலேருந்து யாரும் படிக்கவே இல்லை, நான் தான் படிச்சிருக்கேன்னு சொன்னால் உங்கள் பரம்பரையே அங்கே தான் நின்றுருக்குது. சோனியா காந்தி அம்மா தொண்ணூத்தொம்பதுலேருந்து வரிசையாக அங்கே தான் நின்றுருக்காங்க. அதை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறதுல அப்படி என்ன பெரிய தவறு நடந்துருச்சு? என்ன நீங்கள் தேர்ந்தெடுக்காமல் இருந்திருந்தீங்கன்னா ராய்பரேலிக்கு இன்னொரு நல்ல எம்பி போன தேர்தலே கிடச்சிருப்பாங்க. அது இல்லாமல் ஒரு துரதிருஷ்டத்தை கொடுத்துட்டு நீங்கள் வந்து அதை பற்றி பேசவே கூடாது. சி, நீங்கள் தேர்ந்தெடுத்தது ஒரு தொகுதி அப்படிங்கிறது இல்லை, ஒரு தொகுதி உங்களை தேர்ந்தெடுக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அமேதியில் ஏன் தோற்று போனீங்க? அமேதியில் ஏதாவது போன வாட்டி வரைக்கும் பிஜேபி இருந்து இந்த வாட்டி congress தோற்று போச்சா? கிடையாது. ஒரு ஸ்மிருதி இரானி வராங்க, தோத்ததுக்கு அப்புறம் ஐந்து வருடம் ஒர்க் பண்ணுறாங்க. நீங்கள் எங்கள் ராய்பரேலிக்கு சோனியா காந்தி அம்மா வரவே இல்லை, சர்டிஃபிகேட் வாங்க வரலைங்க. ஜெயித்த சர்டிஃபிகேட் இருக்குல்ல, அதை வாங்குறதுக்கு வரல. அவ்வளவுதான் அவங்களுடைய அக்கறை அந்த தொகுதி. அப்போ எப்படி அந்த இடத்துல நல்லது நடக்கும்?
Tamil Janam வாயிலாக பல முக்கிய தகவல்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
Thank you, வணக்கம்.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.